ஃபேஸ்புக் மூலம் பெண் ஒருவர் காதலித்து ஏமாற்றியதாக கூறி இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட வழக்கை சிபிசிஐடி போலீசார் மீண்டும் விசாரிக்க வேண்டும் என சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் இளைஞரின் குடும்பத்தார் புகார் மனு அளித்துள்ளனர். ராஜஸ்தானைச் சேர்ந்த விமல் என்பவர் இணையதளம் மூலம் அலிஷா என்ற பெண்ணை காதலித்ததாக கூறப்படுகிறது. இருவருக்கும் மனமுறிவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த பெண்ணின் வீட்டார் விமலுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மனமுடைந்த விமல் கடந்த ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். அந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் மீண்டும் விசாரிக்க கோரி விமலின் குடும்பத்தார் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர்.
அப்புறம் அந்த பொண்ணு சொன்னா, நான் உனக்கு மெசேஜ் ஃபோட்டோ எல்லாம் அனுப்பிச்சேன், அது என்ன ஆச்சு? என் மொபைலில் தானே இருக்கு, நீ தானே அனுப்பிச்சுனா. நான் தான் சொன்னேன் உன்னோட துணி இல்லாமல் ஃபோட்டோ அனுப்பு. நான் சொன்னேன் உன் I love you நான் சொன்னேன், நீ தானே வந்து சொன்னேன் ஏன்னா நான் உனக்கு லவ் பண்ணுறேன்ட்டு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அது பொண்ணு அம்மா கிட்ட சொன்னார், அப்பா கிட்ட சொன்னார் வீட்டில், இந்த மாதிரி நான் ஒரு ஆளுக்கு ஃபோட்டோ அனுப்புனேன், அது ஏதோ பண்ணிட்டாங்கன்னா. அப்பா அப்புறம் என்ன பண்ணாரு, 20 ஆள் வச்சுட்டு தம்பி மிரட்டுறாங்க.